معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال، أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال، أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. ولكي لا ننطفئ هلموا كي نحيي فينا الآمال.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி. சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி சமூக நீதி பேரவை அனைத்து ஜமாத்தார்கள் மற்றும் இஸ்லாமிய அமைப்புகளுடைய சார்பில் இங்கே அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளே நுழைந்ததுமே வாழ்வியல், மனித வாழ்வியல், குறிப்பாக இஸ்லாமிய வாழ்வியல் எப்படி அமைந்திருக்கிறது என்பதை அழகான முறையிலே இங்கே படங்களோடு எடுத்து காட்டினார்கள். இறைவன் என்பவன் யார், அவன் மனிதனை எப்படி படைத்தான், குழந்தையிலிருந்து எப்படி அவன் வயிற்றிலே, தாயின் வயிற்றிலிருந்து குழந்தையை எப்படி வளர்க்கிறான், மனிதனுக்கு எப்படி சக்திகளை உண்டாக்குகிறான் போன்றவற்றிலே இருந்து அவன் எப்படி பயணம் செய்ய வேண்டும், மனித வாழ்வியல் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் திருக்குரான் எப்படி கூறுகிறது என்பதையெல்லாம் அழகாக எடுத்து கூறி, தன் வாழ்விலே செய்த பாவ நன்மைகளுக்கு எப்படியெல்லாம் மீண்டும் மறுமை வாழ்வு இருக்கிறது, அங்கே என்ன தண்டனை இருக்கிறது என்பதையெல்லாம் மிக அழகான முறையில் சொல்லியதோடு, மேலும் வேளாண்மை முதற்கொண்டு வணிகம் முதற்கொண்டு அத்தனையும் நமது இஸ்லாமிய மார்க்கம் எப்படி சொல்லப்பட்டிருக்கு என்பதை அழகான முறையில் இங்கே எடுத்து காட்டினார்கள். இந்த அழகிய அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சியை காளையார் கோயில் முஹையத்தீன் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் அண்ணன் எம் ராஜா முகமது அவர்களும், கொல்லங்குடி மஸ்ஜித் இஸ்மாயில் தலைவர் எம் இஸ்மாயில் அவர்களும், சாத்தப்புளி மஸ்ஜித் அல் ஹுயிரா ஜும்மா பள்ளி தலைவர் எம் ஷாகுல் ஹமீத் அவர்களும் இங்கே இணைந்து, அவர்களோடு இணைந்து ஜமாத்தார்களாம் இணைந்து மிகச் சிறந்த முறையில் இதனை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். என்னை இதற்கு அழைத்து இந்த கண்காட்சியை துவக்கி வைப்பதற்கு நல்ல வாய்ப்பினை தந்த எல்லாம் வல்ல அல்லாவுக்கும் இந்த ஜமாத்தார்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி அந்த அழைப்பிதழிலேயே ஒரு அருமையான வாக்கியம், இறைவன் அமைதி வீட்டின் பால் உங்களை அழைக்கிறான் என்கிற அழகான இறை வசனத்தை அதிலே தெரிவித்திருக்கிறார்கள். அந்த இறை வசனத்தின் மூலம் அமைதியை நாம் எப்படி பெற வேண்டும் என்பதை அழகாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு பணியை தர வேண்டும் என்று இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று வள்ளுவருடைய வாக்குப்படி ஒரு மனிதனுக்கு எந்த பணிகளை தர வேண்டும் என்பதை அல்லாஹ் அறிந்தவன். அந்த வகையில் இந்த ஜமாத்தாருக்கு அந்த பணியை தந்து இது 8வது வருடமாக மிகச்சிறந்த முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இறைவனை புகழும் போது பல பாடல்களிலே நாம் இறைவனை புகழ்ந்திருக்கிறோம். ஒரு பாடலிலே எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு பாடலாக, இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை என்கிற அற்புதமான அந்த இறைவன் தந்திருக்கின்ற பணிகளை எப்படி ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு ஒரு பணிகளை தந்து சிறப்பிக்கிறானோ அதுபோல இந்த சமூக நல்லியல் பணியை மிக அழகான முறையில் இந்த வாழ்வியல் கண்காட்சி மூலம் தந்திருக்கிறார்கள். வாழ்வியலிலே மிகவும் முக்கியமானது என்ன என்றால், இன்றைக்கு கூட வட மாநிலங்களிலே இந்த அமைதி இல்லை, தமிழ்நாட்டிலே இந்த அமைதி இருக்கிறது என்று சொன்னால் இங்கே இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக அந்த நாளிலே நம் முன்னோர்கள் அந்த முறையை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் மத நல்லிணக்கம் இங்கே பேணப்படுகிறது. இப்படி நான் ஒரு பாடகனாக இருந்து பல்வேறு நிகழ்வுகளை பாடல்களாக தந்திருக்கிறோம். மத நல்லிணக்கத்தை பற்றி கூட மனசுக்குள்ளே நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா, மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது பார்வையில் நடக்குது நான் கண்ட மிருகமடா, அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே, அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே, நீயும் நானும் ஒண்ணு இது நெசந்தா மனசுல என்ன, பொய்யையும் புரட்டையும் கொண்டு இந்த பூமியை புதுசா பண்ணு, சும்மா சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாம என் வழி என் வழி செல்லவா, அட ஒன்னத்தான் நம்புறேன் அல்லவா, ஒன்னாலே மாறுதல் வந்துடும் அல்லவா, உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம் என்கிற மத நல்லிணக்கத்தை நாம் எப்போது பேணுகிறோமோ அப்போது கண்டிப்பாக வாழ்வியல் அமைதியாக இருக்கும் நாட்டிலே என்பதை தெரிவித்து, இங்கே இந்த கண்காட்சியிலே சிறப்பு அம்சங்களாக வேலைவாய்ப்பு முகாமை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். படித்த பட்டதாரிகள் உடனே வேலை பெறக்கூடிய நல்ல வாய்ப்பு, குடும்ப நல ஆலோசனை முகாம், மது போதையில் இருந்து விடுபட ஆலோசனை முகாம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மது என்பது இஸ்லாத்திலே ஹராமாக்கப்பட்ட கூடாத ஒன்றாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், மது அருந்திவிட்டால் ஒரு மனிதன் எப்படி மாறுகிறான் என்று சொன்னால், வேண்டாமே குடிப்பழக்கம் அது வேரோடு குடியழிக்கும், வேண்டாமே குடிப்பழக்கம் அது வேரோடு குடியழிக்கும், வீதியில் நீ கிடந்தால் உனது வேட்டியும் உனை பழிக்கும், வீதியில் நீ கிடந்தால் உனது வேட்டியும் உனை பழிக்கும், கற்றதெல்லாம் மறந்துவிடும் காற்றில் மானம் பறந்துவிடும், கற்றதெல்லாம் மறந்துவிடும் காற்றில் மானம் பறந்துவிடும், வேண்டாமே குடிப்பழக்கம் அது வேரோடு குடியழிக்கும் என்று மதுவை கூட எதிர்த்து நாம் பாடல்களை பாடியிருக்கிறோம். அந்த மது இல்லாத வாழ்க்கை வாழ்வியல் இருக்கிறது, சிறந்த வாழ்வியல் என்பதை இங்கே எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதுபோல மலர் மருத்துவம், அறிவு தேடலுக்கு புத்தக அரங்கம். புத்தக அரங்கம் மிக முக்கியமான ஒன்று. அதை பற்றி கூட நான் பாடியிருக்கிறேன். ஆனால் புத்தகம் ஒரு நல்ல நண்பனை விட ஒரு நல்ல புத்தகம் அறிவை தரக்கூடியதாக, ஒழுக்கத்தை தரக்கூடியதாக இருக்கும். பாரதிதாசன் அவர்கள் தன்னுடைய பாடலிலே அந்த நாளிலேயே சிறந்த கருத்துக்களை படிப்பதை பற்றி தந்திருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் இருக்கும்போது மிகச் சிறந்த கருத்துக்களை புத்தகத்தை பற்றி தந்திருக்கிறார்கள். பல்வேறு காப்பியங்களை, இலக்கியங்களை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கும் நமது முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் படிப்பினை அதாவது புத்தகங்கள், நூலகங்கள் உருவாக்க வேண்டும் என்பதிலே முனைப்பாக இருக்கிறார்கள். அதைத்தான் பாரதிதாசன் நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையிற்படி கடும் பகற்படி, மாலை இரவு பொருள்படும்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, அறம் படி பொருள் படி அப்படியே இன்பம் படி, அறம் படி பொருள் படி அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான் மறை பிறந்ததென்று பொருள்படும்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையிற்படி கடும் பகற்படி மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. இந்த பாடல் பூரா படி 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 என்று எழுதியிருப்பார். அந்த படிக்கக்கூடிய ஒரு அழகான புத்தக அரங்கம், நறுமணப் பொருட்கள் விற்பனை அரங்கம், மலர் உலர் பழங்களின் விற்பனை அரங்கம், வண்ண துணிகள் அரங்கம் என்று இலவச மருத்துவ முகாம் முதல் அற்புதமான நிகழ்வுகளை இங்கே தந்திருக்கிறார்கள். அது அத்தனையும் சிறந்த முறையில் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த சிறந்த நிகழ்விலே என்னையும் அழைத்து சிறப்பித்திருக்கிற இந்த ஜமாத்தார்களுக்கு, இளையாங்குடி ஜமாத்தார்களுக்கு, முக்கிய பிரதிநிதிகளுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.